அனைவருக்கும் வணக்கம். நான் thanjavur Meenakshi மருத்துவமனையின் மனநல மருத்துவர் Dr N. Iyshwarya Arunkumar பேசுறேன். ஆண்டுதோறும் அக்டோபர் 10ஆம் தேதியை நம்ம WorldMentalHealthDay celebrate பண்றோம். இந்த 2025க்கான தீம் என்ன அப்படின்னா, access to mental health services in catastrophes and emergencies. அதாவது அவசர காலங்கள்ல இல்ல டிசாஸ்டர், பேரிடர் இந்த காலங்கள்ல மனநலத்துக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். இப்போ இந்த பேரிடர்ன்றது பெருமழை, பெருவெள்ளம், நிலச்சரிவு இப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்களாக இருக்கலாம். இல்ல மனிதரால் உருவாக்கப்பட்ட போர், பயங்கரவாத தாக்குதல் இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கலாம். இல்ல நம்ம அனைவரும் கடந்து வந்த பெருந்தொற்று காலம் போன்ற இக்கட்டான சூழ்நிலைகளா இருக்கலாம். இல்ல தனி மனிதன்ற அடிப்படையில இது வந்து ஒரு வாகன விபத்தோ இல்ல ஒரு சீரியஸ் மெடிக்கல் டயக்னோசிஸோ இல்ல ஒரு பெரிய ஃபினான்ஷியல் கிரைசிஸோ ஏதோ ஒரு சுச்சுவேஷன் நம்ம கையை மீறி நம்ம வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தையும் தலைகீழா புரட்டி போடுது முற்றிலுமாக அப்படின்னு இருக்கிற ஒரு விஷயத்த நம்ம டிசாஸ்டர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல பொதுவா மனநலத்திற்கான முக்கியத்துவம் வந்து பின்னோக்கி தள்ளப்படுது. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சூழல்களில் தான் மெயின்லி மனநலத்திற்கான முக்கியத்துவத்தை வந்து முன்னுரிமைப்படுத்தணும் அப்படின்றத வலியுறுத்துறதுக்கும், இந்த மாதிரி சேவைகள் அனைவரையும் சென்று சேரணும் அப்படின்றதை வலியுறுத்துறதுக்கும், இதை பற்றி ஒரு பரவலான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.